நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தாவீது சொல்கிறார், நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். தாவீதுக்கு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை என்னவென்றால், நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறான். எதினால் அவனுக்கு இப்படிப்பட்டதான ஒரு நம்பிக்கை வந்தது என்று சொல்லி நாம் பார்த்தோமானால், வசனம் முதலாவது வசனத்திலே, நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியால், இரண்டாவதாக அவரை நோக்கி கூப்பிட்டதால், மூன்றாவதாக குழியில் இறங்காதபடி உயிரோடு காத்ததற்காக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படியெல்லாம் இருந்தால் நாம் அசைக்கப்படாதிருப்போம். முதலாவது சங்கீதங்களின் புஸ்தகம் 125ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், கர்த்தரை நம்புகிறவர்கள் மாத்திரம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். அவர்கள் மலைகளைப் போல அசைக்கப்படாதிருப்பார்கள். அப்படி இருப்பதற்கு கர்த்தர் பேரில் அவர்களுக்கு விசுவாசம் தேவை. இரண்டாவதாக சங்கீதங்கள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்த்தோமானால், நோக்கி பார்த்து சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறான். நாம் எப்படி கர்த்தரை முன் வைப்பது? நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார். அப்பொழுது நமக்கு நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் கிருபையாக பதில் தரக்கூடியவராக இருக்கிறார், இறங்குகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, அடைக்கலமாக நான் அவரை கொண்டபடியால், வசனம் சொல்கிறது, அவரே என் கண்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறான். நான்காவதாக அவன் அசைக்கப்படுவதில்லை என்ற காரியத்தை குறித்து சொல்லும் பொழுது சங்கீதங்களின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இப்படி சொல்கிறான், தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறான். இன்றைக்கு தேசத்தில் எங்கு பார்த்தாலும் பரிதானமானது இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கிற காரியங்களை பார்க்கிறோம். இன்றைக்கு அரசு ஊழியர்களின் மத்தியிலே லஞ்சம் இப்படிப்பட்டதான காரியங்கள், இவர்கள் எல்லோரும் எளிதிலே அசைக்கப்பட்டு போவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 112ஆம் அதிகாரம் 5ஆம் 6ஆம் வசனத்திலே தன் காரியங்களில் நியாயமானபடி நடக்கிறவன் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறான். இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிறவன் பாக்கியவான், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. நீதிமான் அசைக்கப்படுவதில்லை. ஏன் அசைக்கப்படுவதில்லை என்றால், அவன் துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, ஏனென்றால் துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டதான காரியங்களை நாம் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதங்கள் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்கிறோம். அவன் உன்னதமானவருடைய தயவினாலே அசைக்கப்படாதிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அசைக்கப்படாத ஒரு வாழ்வை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வதற்கு நாம் தேவனிடத்திலே நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக, தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்திற்கு வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிந்தவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்போமானால் நிச்சயமாக இந்த உலகத்திலே நாம் அசைக்கப்படாதிருப்போம். அப்படிப்பட்டதான கிருபைகளை தேவன் உங்களுக்கு தருவாராக. ஆமேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.